தமிழக முதல்வர் தளபதியார் அவர்களின் ஆணைக்கு ஏற்று வருங்கால தமிழகம் இளைஞரணி செயலாளர் அவர்களின் ஆணைக்கு இணங்க இந்த ஒன்றிய அரசின் பட்ஜெட் தமிழகம் வஞ்சிக்கப்பட்டதை தொடர்ந்து இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு தலைமையேற்று நடத்திக் கொண்டிருக்கும் எனது பாசத்திற்குரிய கள்ளக்குறிச்சி நகர்மன்ற தலைவரும் செயலாளருமான அண்ணன் அவர்களே, எனது அரசியல் ஆசானும் மாவட்ட கழக செயலாளருமான ரிஷிவந்தியம் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களே, வடக்கு மாவட்ட செயலாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான அண்ணார் அவர்களையும் மற்றும் அனைத்து கழக ஒன்றிய செயலாளர், மாவட்ட பொறுப்பாளர்களும் வந்திருக்கின்ற அனைத்து கழக உடன்பிறப்புகள், இளைஞரணி, மகளிர் அணி அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலிலே 40க்கு 40 என்று நமது தமிழக முதல்வரின் தலைமையில் தமிழக முதல்வர் சொன்னதையும் செய்தார், சொல்லாததையும் செய்தார். அந்த நம்பிக்கையில் வாக்களித்த உங்களுக்கு அனைவருக்கும் என் முதற்கண் நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு, இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் எதற்காக என்றால் நமக்காக தான், நம் மக்களுக்காக தான். மோடி ஒன்றை தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த நிதிநிலை அறிக்கையிலே தமிழ்நாடு மட்டும் ஒதுக்கப்படவில்லை, நீங்கள் தூக்கி எறியப்படுவீர்கள் என்பதை நீங்கள் உணர வேண்டும். 237 நமது உறுப்பினர்களை கொண்ட இந்தியா கூட்டணியை சேர்ந்த அனைத்து நாடாளுமன்ற உறுப்பினர்களும் எங்களால் முடிந்த குரலை எழுப்பி இதை ஒரு பெரிய பெரிய அளவில் மோடிக்கு எதிர்ப்பான ஒரு அலையாக ஏற்படுத்திக் கொண்டிருக்கிறது உலகம் முழுவதும். கூடிய விரைவில் தமிழ்நாட்டை மட்டுமல்ல, திமுகவை எதிர்த்தவை எவனும் வாழ்ந்ததும் இல்லை, சரித்திரம் உண்டு. திரும்பி பார் மோடி அவர்களே. இப்போது நீ தமிழ்நாட்டையும் எதிர்க்கிறார், எங்கள் தளபதியும் எதிர்க்கிறார். கூடிய விரைவில் தூக்கி எறியப்படுவார், தூக்கி எறியப்படுவார் என்று கூறி கண்டனத்தை தெரிவித்து முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம், இது ஆர்ப்பாட்டம், மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம், இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம், இது ஆர்ப்பாட்டம், மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம்.
நிதி கொடு, நிதி கொடு, தமிழ்நாட்டிற்கு நிதி கொடு.
நிதி கொடு, நிதி கொடு,